Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
bahujansamajparty கட்சி தமிழக மாநில தலைவர் armstrong வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இதற்கு முன்பே கடந்த வாரங்களில் கள்ளக்குறிச்சி சம்பவம் தமிழகத்தில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இப்போ இந்த கொலையும் ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்கியிருக்கு. உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்துமே இந்த காவல்துறை கண்டுக்கலை, ஒரு மெத்தன போக்கோட இருந்தாங்க. அதனால தான் இந்த கொலைகள் தொடர்ச்சியாக தமிழக முதல்வர் வந்து அதிகாரிகளை மாற்றுறாரு. அதையும் மீறி இது போன்ற கொலைகள் நடக்குது இல்லையா? தென் மாவட்டங்களில் இப்போ தீபக் ராஜாவை தொடர்ந்து இப்போ armstrong படுகொலை, இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது உளவுத்துறை வந்து இவர்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் தகவல் கொடுத்துட்டோம். இப்போ நாங்கள் தகவல் கொடுத்தோம், காவல்துறை வந்து மெத்தனமாக இருக்குது அப்படின்ற அந்த ஒரு செய்தி வந்து அது ஒரு ஒரு குற்றச்சாட்டல், அது ஒரு நிதர்சனமான உண்மை தான். என்ன பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே தீபக் அவர்களாகட்டும், இல்லை இங்கே சென்னையில் armstrong ஆகட்டும், இப்போ வந்து வெட்டி சாய்க்கப்பட்டுள்ளனர், கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது வெறும் இப்போ நேற்றே வந்து பூந்தமல்லிக்கிட்ட இதே மாதிரி இன்னொரு ஒரு வெட்டி கொலை இருந்தது. பட் அவர் வந்து யார் என்ன ஏதுன்னு தெரியாது. அதனால் அது வந்து ஒரு சின்ன பிட்டு செய்தியாக மாறிவிட்டது, போய்விட்டது. பட் armstrong அப்படின்னு அவரை பொறுத்தவரையிலும் பார்க்கும்போது ஒரு bsp கட்சியினுடைய, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர். கிட்டத்தட்ட ஒரு ஒரு 10 வருஷத்துக்கு மேலே, 15 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அந்த பதவியில் இருந்திருக்கிறாரு. இப்போ அப்படின்னும் போது நன்கு எல்லாருக்கும் தெரிந்த முகம், கவுன்சிலராக கடந்த காலத்தில் இருந்திருக்கிறாரு. அப்படின்னும் பொழுது அங்கே லோக்கலில் பயிற்சியும் அந்த மாதிரி ஒரு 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 கட்சி தலைவர் வந்து இன்றைக்கி வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றது உண்மையிலே வந்து அது வந்து ஒரு சென்னையை வந்து உலுக்கியுள்ளது. சென்னையில் வந்து அதாவது பொதுவாக இந்த அரசியல் தலைவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல கடந்த காலத்தில் வந்து அவங்களுக்கு வேறு ஒரு வரலாறு இருந்திருக்கும். அப்புறம் அந்த வரலாறு வந்து பார்த்திங்கன்னா இந்த சண்டை, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம் அந்த மாதிரி விஷயங்கள் பின்னணியிலலாம் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அரசியலில் வந்துட்டு பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் மேரேஜ், இல்லை ஒரு வயதுக்கு பிறகு ஒரு வயதிற்கு முன் அப்படின்ற மாதிரி ஒரு மாற்றம் இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து அரசியலில் போய் சேர்றது உண்டு, அரசியலில் முக்கிய பொறுப்புகளில் இருக்கிறது உண்டு. அப்போ அரசியலில் இருந்தாலும் உயிருக்கு வந்து எந்த வித உத்தரவாதமும் இல்லை, எந்த சேஃப்டியும் இல்லை அப்படின்றது தான் இது வந்து காட்டியிருக்கு. இன்னொன்று, இந்த சீன் ஆஃப் க்ரைம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கிளியர்லி ஆர்கெஸ்ட்ரேட்டடாக பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஸ்விக்கி, அந்த ஜொமேட்டோ, அது மாதிரி இந்த திட்டமிட்டு, அதாவது சாப்பாடு கொடுக்கக்கூடிய உணவு விடுதிகள், அது மாதிரி ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பிளான் பண்ணி கரெக்டாக வந்து அவங்க வந்து அவங்களோட எக்ஸிட்டை வந்து ரொம்ப அழகாக கணக்கு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது எந்த வகையில் வந்து ஒரு சம்பவத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆக முடியும் அப்படின்ற மாதிரி. இப்போ எனக்கு என்னென்னா, இப்போ அங்கேருந்து பக்கத்தில் ரயில் நிலையம் இருக்குது, பக்கத்தில் வந்துட்டு இந்த போக்குவரத்து மிக அதிகமாக நெரிசல் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்கன்னா, பொதுவாக வந்து எல்லாருக்குமே வந்து அவங்க வீடு தான் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடம்ன்ற அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு தோரணை இருக்கும். அப்போது வீடாக இருந்தாலும் அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, வீட்டாண்டா நமக்கு வீடு பக்கத்தில் இந்த இடம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு பண்ணியிருக்காங்கன்னா, இது வந்து ஏதோ நேற்று கூடி பேசி இன்றைக்கி நடந்த சம்பவம் இல்லை. அப்போது இவ்வளவு காவல்துறை வண்டி இருக்குது, பெட்ரோல் இருக்குது, நைட்டில் வந்துட்டு போனாங்கன்னா காவல்துறை மடக்கி லைசன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, அதெல்லாம் கேட்குறாங்க. அப்படி இது வரும்போது உளவுத்துறை சொல்லியும் கூட ஒரு மாநில கட்சியினுடைய தலைவருக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லியும் கூட காவல்துறை வந்து அதை சரியாக கையாளலையோ அப்படின்ற அந்த சந்தேகம் எல்லாருக்கும் வர்றதுதான். இது கிட்டத்தட்ட இதனுடைய நெருக்கடி யாருக்குன்னு பார்த்தா தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இது நெருக்கடி.
இல்லை, உளவுத்துறை எச்சரித்துமே காவல்துறையுடைய மெத்தன போக்கு எதை காட்டுதுன்னு பார்க்குறீங்க?
இல்லை, அவங்களுக்கு பயம் இல்லை. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதிமுக ஒரு பகுதி செயலாளரை ஒருத்தர் வெட்டுறாங்க. அப்போ அது எதிர்கட்சி, இது தேசிய கட்சி. இப்போ நாளைக்கு எந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேணால் நடக்கும். இது அதை தானே காட்டுது. இவங்கெல்லாம் எதுக்கு அரசியலில் இருக்கிறாங்க? ஒரு பாதுகாப்புக்கு வேண்டி இருக்காங்க. அப்போ அரசியலில் இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை. அப்போ இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, ஃபஸ்ட்டு ஒருத்தர் அரசியல் கட்சியில் சேர்க்கறதுக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணுறாரு, அவருக்கு எப்படி வருமானம் வருது, என்ன ஏதுன்றதை பார்க்கணும். அங்கே பார்க்கறது கிடையாது. யார் வந்தாலும் சேர்த்துக்கிறது கட்சியில், இல்லை யார் வந்தாலும் முக்கியத்துவம் கொடுத்துட்றது. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா குத்துதே கொடை தானே, அது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ இன்றைக்கி எல்லாம் கேட்குறாங்களே, ஐயா எடப்பாடி பழனிசாமியிலேருந்து அண்ணாமலையிலேருந்து எல்லாமே கேட்குறாங்களே, நீங்கள் வந்து ராஜினாமா பண்ணுங்கன்ட்டுன்னு. ஏன் எங்கள் ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் போய் படப்பை குணாவை போய் அவங்க குடும்பத்தை போய் பார்த்தாரு, அன்றைக்கி கேட்க வேண்டியதானே அரசியலை விட்டு விலகுங்கன்னு சொல்லிட்டு, ஏன் கேட்கல? இப்போ இவர் ஐயா ஆம்ஸ்ட்ராங்குக்கு வந்துட்டு நீங்கள் கேட்குறீங்கல்ல, சரி நம்ம ஐயா ஜான் பாண்டியன் இருக்கிறாரு, ஜான் பாண்டியன் ஐயாவுக்கு நீங்கள் கூட்டணியில் கூப்பிட்டு சீட்டெல்லாம் கொடுக்குறீங்க, கடந்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா? கடந்து போக முடியுமா? அவருமே ஒரு 30 பேர் 50 பேர் இருக்கணும் பாதுகாப்பு. ஏன்னா அவங்களோட வாழ்க்கை முறை என்பது வேறு. என்னோட பார்வை வந்து இவர்கள் சரியானவர்கள் தவறானவர்கள் அந்த வாதத்துக்குள்ளே நான் போகல, அது என் வேலையும் கிடையாது. ஆனால் இது தமிழக மக்களுக்கோ அடுத்த தலைமுறைகளுக்கோ இது வேண்டாம். இந்த கத்தி எடுத்துக்கிட்டு ஒருத்தரை சாய்க்கிறது, வெட்டி கொலை பண்ணுறது, இது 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 அநாகரிகமாக இருக்குது. இது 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 தமிழர்களுக்கு உகந்தது அல்ல. அப்போ அதுக்கு எங்கே திட்டம்? அதற்கு அந்த குழந்தைகளை மாற்றுறதற்கு அதுக்கு என்ன இது? இப்போ இந்த ஆற்காடு சுரேஷ் அவர்கள் குடும்பத்திலேருந்து போயிருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? அரசாங்கத்தில் ஒரு திட்டம் இருக்கணும். அந்த அந்த குடும்பத்தில் இந்த மாதிரி அரசியல் பழி வாங்குதலோ இல்லை கொலை சம்பவங்களோ நடக்குதுன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள மாற்று வழிக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு திட்டம். அந்த குடும்பத்தில் இருக்கவங்க திருப்பி வந்து கொலையோ கொள்ளையோ அதில் பழி வாங்குறதுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு எதனா ஒன்று, இல்லை கோர்ட்டு நடவடிக்கைகள். இப்போ கூட ஜெயிலில் நிறைய பேர் இருக்காங்க. அதனால A1 category, B category, C category rowdy. என்ன ரவுடியில் வந்து பிராண்டு போட்டு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏன் ரவுடி இல்லாத ஒரு தமிழகம் இல்லை ஒரு சென்னை என்றைக்கு தான் வரும்? கூலிப்படை, அந்த படை, இந்த படை, என்ன இது? என்ன ஒருத்தனை ஒருத்தன் வெட்டுறதுக்கு ஒரு கூலி. இப்போது ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு துரோகம் பண்ணிட்டாரு, அந்த துரோகத்துக்கு இவர் ஏதோ பண்ணுறாருன்னா அது வேறு. பட் இதெல்லாம் அப்படி கிடையாது. இது ஆர்கனைஸ்டு கிரைம்ஸ்.
8 பேரை ஹையர் பண்ணுறாங்க, 8 பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க, பிளான் பண்ணி பண்ணுறாங்கன்னா இது வந்து it's like a gang war. This can be allowed.
இல்லை, இன்னொரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இப்போ தமிழகத்தில் dalit தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஏற்கனவே தீபக் ராஜா கொல்லப்பட்டார், இப்போ armstrong கொல்லப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சமூக வலைதளங்கள் இருக்கிறத பார்க்குறோம்.
அதாவதுங்க, நீங்கள் வந்து அமைதியான வழியில் போனீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு என்பது இருக்கும். இப்போ காவல்துறையில் இருக்கவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அது புரிஞ்சிக்கலாம். ஏன்னா ஊராமுட்டு பிரச்சனை பேசும்போது கண்டிப்பாக பிரச்சனை வரும். இப்போ காவல்துறையில் ஒருத்தர் இருக்கிறாரு, அங்கே ஒருத்தன் கஞ்சா விற்றுட்டு இருக்கிறான், போய்ட்டு ஏன் கஞ்சா விற்கிற அப்படின்னா ஆ அப்படின்வான். கைது செய்ய போகும்போது என்ன வேணால் நடக்கும், அதை தவிர்க்க முடியாது. இப்போ நம்ம பேசுகிறோம், கௌரி லங்கேஷை அங்கே போட்டு தள்ளினாங்க, அது மாதிரி பீகாரில் போட்டு தள்ளினாங்க, அது வேற. பட் இந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, இந்த dalit தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நீங்கள் தப்பான முன் உதாரணங்கள் நீங்கள் வைத்தீங்கன்னா, இல்லை நீங்கள் மற்றவங்களோட கோவத்துக்கு நீங்கள் ஆளானீங்கன்னா எந்த தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லைன்றது தான் என்னோட பார்வை. இது வந்து ஒரு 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 சாந்தமான ஒரு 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 அமைதியான அரசியல் போக்கு இது அல்ல. அப்போ நீங்கள் வந்துட்டு கடந்த காலத்தில் ஏதோ ஒரு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாறணும்னு நினைப்பீங்க அப்படின்னா அவங்க மாற விடணும்ல உங்களை. நீங்கள் மற்றவங்களை என்னென்ன பண்ணீங்கன்றது அந்த அந்த கேள்வி ஒன்று வருது இல்லை கூட. இப்போ இது வந்து இப்போ ஐயா குரங்குமார் இருந்தார் அதிமுகவில், அதிமுகவோட அசோசியேட் ஆகியிருந்தார். ஏன் அதிமுக அன்றைக்கி அவர் சேர்த்துக்குச்சு? திமுகவில் பொட்டு சுரேஷ்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா? அப்போ வந்து அவர் வந்து ஐயா அழகிரிக்கு பழக்கம்னாங்க. ஏன் அப்போ அன்றைக்கி அவரை சேர்த்துக்கிட்டீங்க? என்னோடய பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு புரியுதா? இதெல்லாம் வந்து அரசியல் வேற, இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க இது வேற. இதை பிரிக்கணும், ஃபஸ்ட்டு இதை பிரிக்கணும். இதை பிரித்தாதான் இந்த சைடு அமைதியாக வாழுறவங்களெல்லாம் நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு வரணும், இந்த சைடு இல்லை இல்லை நாங்கள் இப்படி தான் இருக்க போகிறோன்றவங்க இப்படி தனிமைப்படுத்தணும். இது ரெண்டுத்தையும் சேர்க்கும் போது என்ன ஆகிடும்னா பாதிப்பு மக்களுக்கு. அதனால் அது வந்து இதில் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ண முடியாது. பட் ஆனால் இதில் வந்து கூர்மையான ஒரு சிந்தித்து ஒரு செயலாக்க விஷயம் வந்து சமூக நீதி போராட்டம் அது இதெல்லாம் பேசுகிறோம். இதற்கு இந்த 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 மாதிரி இந்த ஏன் நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் போயஸ் கார்டன்லலாம் இந்த மாதிரி கத்தி ஓட்டி கத்தியெல்லாம் எத்தனை போய் குத்திக்க மாட்டுறாங்க? ஏன் கோபாலபுரத்தில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரமாட்டேங்குது? ஏன் ராஜா அண்ணாமலைபுரத்தில் எப்பயுமே அமைதியாக இருக்குது? அப்போ புளியாந்தோப்பு, வியாசார்படி, பெரம்பூர் இந்த இடம்லாம் வந்து இப்படியே இருக்கணுமா? இது யார் மாற்றம் பண்ணுறது? இது இது அப்போ இது என்ன பண்ணால் அது மாறும்? அது கல்வியா, பொருளாதாரமா, இல்லை சமூக நீதியா? எங்களுக்கு தெரில, நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறீங்க. அதை தாண்டி பார்க்கணும். அப்படி ஒரு தலைமை, அப்படி ஒரு ஆளுமையை நான் பார்க்குறேன், தேடுறேன்.
இல்லை, அதுவும் இங்கே நீங்கள் சொன்னது போல் முதல்வருக்கு ஒரு நெருக்கடி. ஏன்னா கடந்த வாரங்களில் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் ராஜினாமா பண்ணுங்கன்னு ட்ரெண்ட் ஆச்சு. இப்போவும் அதே கோரிக்கை தான் வைக்கிறாங்க, annamalai ஆகட்டும் எடப்பாடி ஆகட்டும். ஆனால் முதல்வர் வந்து அதிகாரிகளை மாற்றுறாரு, இரவோடு இரவா தனிப்படை அமைக்கிறாரு, இரவோடு இரவா குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் தமிழக அரசு விரைவாக செயல்படுது. ஆனாலும் அந்த ராஜினாமா பண்ணுங்க ராஜினாமா பண்ணுங்கன்னு அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இந்த ராஜினாமா பண்ணணும்னா இப்போ ஒவ்வொரு கொலைக்கும் ராஜினாமா ஒவ்வொரு முதலமைச்சரும் பண்ணாங்கன்னா நாட்டில் முதலமைச்சர்ன்றவங்களே இருக்க மாட்டாங்க. சரி, ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து ஒரு முன்பாதி வந்து காவல்துறை வந்து சரியாக செய்யலை, அது இன்னும் சரியாக செயல்பட்டுருக்கலாம் அப்படின்ற அந்த கருத்தை பதிவு வைக்கிறோம். இன்னொன்று, காவல்துறையோட தலைவலி, காவல்துறையில் இருக்கிறவங்களோட பிரச்சனையை நீங்கள் பாருங்கள். இதில் முக்கால்வாசி கொலைகள், இந்த மாதிரி கொலைகள் வந்து ரிவெஞ்ச் மர்டர் சொல்கிறாங்க. அதாவது கடந்த காலத்தில் இவர்கள் யாருக்குன்னா எதனா ஒரு பாதிப்பு கொடுத்துருப்பாங்க, அந்த பாதிப்புக்குள்ளான குடும்பத்தில் இருக்கிறவங்களோ இல்லை அந்த பாதிப்புக்குள்ளான நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கிறவங்க அதை திருப்பி பண்ணுறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த லேபிளுக்கு பண்ணுறது. அதாவது இது வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற ரியல் எஸ்டேட்டு, கட்ட பஞ்சாயத்து பிரச்சனை, அரசியல், ஆளுமை எல்லாம் என்னது, இதுக்குள்ளே யாருன்னா வந்தால் நான் உள்ளே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பிரச்சனை. மூணாவது, ஒரு முன்பகெல்லாம் எதுவும் இருக்காது, எந்த ஒரு காரணம் இருக்காது, திடீர்னு மூளை சூடாகி ஒரு நிதானமற்ற நிலையில் கொலை செய்கிறது. இந்த கடைசியாக நான் சொன்ன பாருங்கள், அந்த மூன்றாவது நிலை, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு இருக்குது பாருங்கள், இந்த தொழில் போட்டி, இன்னொன்று வந்து அந்த பழைய பகையை தீர்த்துக்கிறது. இந்த ரெண்டுக்கும் வந்து ஒரு ஒரு தீர்வு அப்படின்னா அதற்கு வந்து ஒரு ஒரு திட்டம் மாதிரி ஒன்று அமைத்து அது வந்து ஒரே நாள் ரெண்டு நாளில் பண்ணக்கூடிய விஷயங்கள் இல்லை. அதற்கு இந்த அரசாங்கத்திடம் ஒரு திட்டம் இருக்குன்னா இல்லை. இப்போ ஆற்காடு சுரேஷ் அவங்க குடும்பத்தில் இருந்தபோது, அப்போ அவர் வெட்டி கொல்லப்பட்ட பொழுது, அப்போ அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு சில கதைகள், அவங்கள சார்ந்தவங்க ஒரு சில அதை நியாயப்படுத்தி இவர் எப்படி இருந்தார், இவர் ஒரு சில அவரை சுற்றி இருக்கவங்களுக்கு அவர் நல்லவராக இருந்தாருன்ற மாதிரி ஒரு கதைகள் இருக்கும். அதேமாதிரி இப்போ ஐயா armstrong கை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, அவரை சுற்றி இருக்கிறவங்க மத்தியில் அவரை பொறுத்தவரையிலும் அவர் வந்து நல்ல ஒரு கல்வியாளர், படிக்க வச்சார், நிறைய பேரை வழக்கறிஞர் ஆக்கி விட்டார், நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டார், அந்த புகழெல்லாம் இருக்குது. இப்போ இது கிட்டத்தட்ட எப்படின்னா இந்த நாயகன் படம் மாதிரி தான். அதாவது இப்போது வேலுநாயக்கருக்கு செல்வாக்கு இருக்குது, ஒரு சிலர் அவரை தெய்வமாக பார்க்குறாங்க, பண்ணுறாங்க. தொழில் என்ன? முத கேள்வி அதான், என்ன தொழில் பண்ணுறீங்க? சரி, சாப்பாடு போடுறீங்க, 4 பேர் படிக்க வைக்கிறீங்க, அந்த காசு எங்கேருந்து வருது? ரெண்டாவது கேள்வி. சரி, மூணாவது, இப்போ இது மாதிரி போச்சுன்னா இது வந்து ஒரு ஒரு நல்ல முடிவு அல்ல. கூட சுற்றுறவங்க எப்பயுமே வந்து என்ன பண்ணுவாங்க, அண்ணா அப்படின்னா இப்படின்னா சூப்பர்னா அதெல்லாம் உசுப்பேத்தி விடுவாங்க. இன்றைக்கி அதை பாதிப்புண்ணானவங்க குடும்பத்தை பற்றி யோசிச்சு பாருங்க. கை குழந்தை இருக்குது, வீட்டில் வந்து இன்றைக்கி யாரும் கிடையாது. அப்போது இதெல்லாம் தான் ஒரு அரசாங்கம் வந்து யோசிக்கணும். இப்போது இது வந்து இன்றைக்கி ஒருத்தரை வெட்டிட்டாங்க, சிபிஐக்கு மாற்றணும், இல்லை காவல்துறை மாற்றணும், அதெல்லாம் இந்த கேஸை அது தனியாக நீங்கள் டீல் பண்ணுங்கள் ஐயா armstrong கை பொறுத்தவரையிலும். பட் நாளைக்கு இது மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு armstrong கு இது மாதிரி நடக்கக்கூடாது. அப்போது சமுதாயத்தில் வந்து ஒரு ஒரு அமைதியான ஒரு சூழல் இருக்கணும், குற்ற பின்னணி இல்லாத ஒரு வடசென்னையை உருவாக்கணும். இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி கத்தியை தூக்குறவங்கள பார்த்துட்டு ஒரு ஹீரோ வர்ஷிப் பண்ணக்கூடாது. இப்போது கத்திக்கு பதிலாக அந்த கையிலே க்ளவுஸு, பாக்ஸிங் க்ளவுஸ் இருக்குது, செயின் அறக்கிறதுக்கு பதிலாக அந்த கையில் கேரம் போர்டு இருக்குது, காயின்ஸ் இருக்குது, இல்லை அதுக்கு பதிலாக அவங்கக்கிட்ட ஒரு உழைப்பு இருக்குது, இல்லை சட்டம் படித்து ஒரு நல்ல வழக்கறிஞராக, திறமையான வழக்கறிஞராக வராங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணாத வழக்கறிஞராக வராங்க அப்படின்னா அப்போ அதுதான் சமுதாய மாற்றம். இப்போ அந்த மாதிரி ஒரு சமுதாய மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு எந்த திட்டமும், நான் இதை பற்றி இந்த சப்ஜெக்டை பற்றி நான் நிறைய வாட்டி பேசி பேசி எனக்கு தான் மன உளைச்சல் அதிகமாகும். இப்போது இன்றைக்கி இப்போ இதுலலாம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்டாங்கன்னா தெரியலையே அப்படின்ற அதே பதில் தான் என்னால் சொல்ல முடியும். என்கிட்ட நன்கு பழகக்கூடியவர்.
நட்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் armstrong. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அவரை நம்பி போய் கேட்டிங்கன்னா ஒரு சமாதானத்துக்கு வருவார், இல்லை ஒரு பேச்சுவார்த்தைக்கு வருவார். நான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, பண்ண முடியாதுன்றது. இன்றைக்கி காலையில் கூட ஒரு மருத்துவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் பட்டியலின மக்கள் இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டில் செத்துட்டாங்க, இல்லை வந்து அடிதடியில் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்காங்க, அந்த மாதிரி கேஸ் எல்லாம் இவரே போயிட்டு கிட்டே இருந்து காலையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பிரேத பரிசோதனை முடிஞ்ச உடனே அந்த பாடியை வாங்கி அதை நல்லடக்கம்லாம் பண்ணி அந்த குடும்பத்துக்கெல்லாம் காசு கொடுத்து அந்த மாதிரி வந்து ஒரு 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 நல்ல காரியங்கள். அதாவது அது வெளியிலேருந்து எப்படி வேணால் பார்க்கும்போது அந்த பாதிப்புக்குள்ளானவங்களுக்கு ஒரு மருந்து, ஒரு வலி, ஒரு வேதனை, ஒரு பொருள் உதவி அதெல்லாம் பண்ணியிருக்காப்புல. அப்போ அந்த மருத்துவர் சொல்கிறாரு, பாவம் இது சாவுற வயசு இல்லையா அவருக்கு, என்கிட்டலாம் நல்லா பேசுவாருன்னு சொல்லிட்டு அவர் காலையில் கண் கலங்குறாரு. அப்போது எனக்குமே வந்து ஒரு பத்திரிகையாளர்னா நான் ஒரு கவுன்சிலராக இருந்தப்போ 2-3 முறை அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். பட் அதை தாண்டி இது வந்து இந்த வாழ்க்கை முறை இது தேவையா? இப்போ இதே ஐயா, எங்கள் ஐயா வள்ளலாரும் இருந்தார் வடசென்னையில், ராமலிங்க அடிகளாராக இருந்தார். இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா பட்டினத்தார் அந்த பெருமெல்லாம் பேசுகிறோம் நம்ம. அந்த மாதிரி ஒரு ஆன்மீக வாழ்க்கை வேணும்னு நம்ம கேட்கல. பட் ஒரு ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை, ஒரு சூழலை வடசென்னை மக்களுக்கு கொடுக்குதா? என்னோடய அடிப்படை கேள்வி அதான். ஒரு டீ கடையில் போனால் கூட ஒரு 2 பேர் நின்றுட்டு வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு ஒரு சின்ன சின்ன பசங்க அசால்ட்டாக பேசுகிறாங்க. 4 நாளுக்கு முன்னாடி ஒரு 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 எக்மோரில் ஒருத்தர் காலில் ஃபுல்லாக கட்டு போட்டிருக்காரு. ஒரு டீ கடைக்காரனா கிட்ட வா குத்த மாட்டான்னு இது உள்ள கத்தியை வச்சுக்கிட்டு இருக்காப்புல தெரியுது, கஸ்டமரெல்லாம் திட்டுறாப்புல. இப்போ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அங்கங்கே நான் வந்து இதற்கு நான் தான் சாட்சி, நான் பார்த்தது. அப்புறம் நான் கூப்பிட்டு இப்போ இந்த மாதிரி இந்த பொதுவாக இந்த பேசுகிற வேலைலாம் வேணாம், போ வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டேன். அப்போ இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, இந்த காலேஜ் பசங்க கத்தி தூக்கிட்டு ஓடுறது, பஸ்ஸில் வந்துட்டு கத்தி தெரிகிற மாதிரி போகிறது, இந்த கலாச்சாரம் என்பது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவி இது பெருகிருக்கு. அப்போ இது என்ன ஆகுதுன்னா, இங்கே நீங்கள் ஸ்கூல் காலேஜில் இது நீங்கள் சரி பண்ணாததுனால அது அப்படியே அப்படியே பெருசாகி தொழில் போட்டி, கேங் வாரு, அரசியல் போட்டி, அரசியல் கொலை அப்படின்ற மாதிரி போகுது. அப்போ இங்கே நீங்கள் சரி செய்கிறதில்ல, எங்கே பள்ளிக்கூடத்துலேயும் கல்லூரியிலையும் அந்த மாணவர்களோட அப்பா அம்மாக்கள் கிட்ட சரி செய்யறதில்ல. நேற்று எனக்கு இன்னொரு ஒரு வருத்தமான செய்தி என்னென்னா, ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸு அதோட எண்ணிக்கை வந்து 250லேருந்து 400 அந்த ரேஷியோவில் இருந்தது. அந்த ரேஷியோ வந்து இப்போ கிட்டத்தட்ட 650 900க்கு போகுது. அதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் 250 மாணவர்கள் இருந்தாங்கன்னா ஒரு பிடி மாஸ்டர் இருக்கணும் அப்படின்றது பழைய கணக்கு. அது அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் 450ஆக போய் இன்றைக்கி 700 900க்கு போயிடுச்சு. இப்போ இது வந்து இதை அங்கீகரித்து ஒரு சர்க்குலர் ஒன்று விடுறாங்க. இப்போ இது என்ன காட்டுதுன்னா, விளையாட்டு ஆசிரியர்னுடைய முக்கியத்துவமே தெரியாமல் ஒரு கல்வித்துறை இருக்கே. இந்த அவலத்தை எங்கே போய் சொல்கிறது? விளையாட்டுத்துறை ஆசிரியர், வகுப்பு ஆசிரியருக்கும் விளையாட்டுத்துறை ஆசிரியருக்கும் வித்தியாசம் இருக்குங்க. வகுப்பு ஆசிரியர் வந்து நல்ல வகுப்பு எடுப்பார், மாணவர்களை படிப்பில் கெட்டிக்காரங்களாக ஆக்குவாங்க. ஆனால் உங்களுக்கு விளையாட்டுத்துறை ஆசிரியர் நல்லா அமைஞ்சாங்கன்னா நீங்கள் ஒழுக்கமான மாணவர்களாக மாறுவீங்க. இது புரிய மாட்டேங்குது. Basic discipline can be brought in by physical education directors or physical education teachers. ஏன் புரிய மாட்டேங்குது? எங்கே மாரல் சயின்ஸ் டீச்சர்ஸு?
முன்னாடியெல்லாம் வந்து காலையில் ஃபஸ்ட்டு அரை மணி நேரம் வந்து ஒழுக்கம்னா என்ன, மாரல் சயின்ஸ்னால் என்ன, நாலேஜ்னா என்ன, விஸ்டம்னா என்ன, எது வாழ்க்கை முறை, எது எத்திக்ஸு, எது மரபு, எது தர்மம், அந்த மாதிரிலாம் பாடம் எடுப்பாங்க. இயேசுநாதர் என்ன சொன்னார்? கீதையில் வந்து கிருஷ்ணர் ஏன் அமைதியாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு, ஏன் வந்து கோவப்படக்கூடாதுன்னு காந்தி சொல்லியிருக்கிறாரு, ஏன் அகிம்சா எடுத்தாருன்னு. அந்த வகுப்பெல்லாம் எங்கெங்க? அந்த வகுப்புகள் இல்லை. அப்போ என்ன ஆகும்னா இந்த சின்ன வயசுலேயே கேட்ச் தம் எங்க என்று சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரியறதில்ல. போதைப் பொருள் இது மாதிரிலாம் போகும்போது இந்த மாதிரி ஒரு சில ஆட்கள்லாம் பார்க்கும்போது அது அப்படியே மாறி போகுது, தடம் மாறி போகுது. நான் வந்து armstrong வந்து ஒரு bspனுடைய ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட்டு, நாளைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவோ வந்து நல்ல ஆங்கிலம் நல்ல தமிழ் எல்லாம் நல்லா பேசி நல்லா வரணுன்றது என்னோட ஆசை. ஆனால் அது இன்றைக்கி நிராசையாச்சு. இப்போ இதற்கு சரி, அப்போ armstrong அவர் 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 பண்ணுறதெல்லாம் கரெக்டு அப்படின்றது அதுக்கும் பதில் கிடையாது. வேற ஒரு சில கருத்துக்கள்லாம் வருது. இன்றைக்கி ஐயா அமரர் ஆகிட்டார், அதனால் ஒரு சில விஷயம் நான் பேச முடியாது. அப்போ ஆனால் இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய அந்த பொறுப்பு வந்து காவல்துறை உளவுத்துறை தாண்டி அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு.